வணக்கம் அன்பு நண்பர்களே. கர்ம வீரர் காமராஜர். தமிழகத்துல எத்தனையோ முதல்வர்கள் இருந்திருந்தாலும் காமராஜருக்கு ஈடோ இணையோ யாருமே இல்லை. சற்றேறக்குறைய 9 ஆண்டுகள் அவர் தமிழகத்துல ஆட்சி கிட்டில இருந்த அந்த நேரம் தமிழகத்தினுடைய பொற்காலம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய தாய் இறந்த அன்னைக்கு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் செய்த ஒரு செயல், அவர் யாரு அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டும். அந்த சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு அவருடைய சொந்த அக்காலினுடைய பேரன் கனகவேல். அவரோட சொந்த அக்காவினுடைய பேரன் தான் கனகவேல். அப்படின்னா அவருக்கும் அவருடைய பேரன் தான். அந்த கனகவேல் அந்த ஏரியால ரொம்ப ஒரு நல்ல மனிதரா வலம் வந்துட்டு இருந்தவர் தான். திடீர்னு அவர் ஒரு குற்ற பின்னணி கொண்ட ஒரு வழக்குல சிக்கிக்கிறார். உள்ளூர் காவல் நிலைய போலீசார்லாம், அதாவது விருதுநகர் காவல் நிலைய போலீசார்லாம், முதலமைச்சரோட பேரன், இவரை நம்ம எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும், எப்படி கைது செய்ய முடியும் அப்படின்னு நடவடிக்கை எடுக்காம ரொம்ப மௌனமாவே இருக்காங்க. இது குறித்த தகவல் வந்து காமராஜருக்கே தெரிய வந்துச்சு. உடனே காமராஜர் அன்னைக்கு விருதுநகர் மாவட்டத்திலேயே பெரிய போலீஸ் அதிகாரியா இருந்தவருக்கு ஒரு போன் பண்றார். யாரா இருந்தா என்னென்ன, யாரா இருந்தாலும் கைது பண்ணுங்க அப்படின்னு காமராஜர் தனக்கே உரிய அந்த ஒரு வெள்ளந்தியான குரல்ல பேசினார். அதனுடைய எதிரொலியா காமராஜர் அவர்களுடைய பேரன், இன்னும் சரியா சொல்லப்போனா காமராஜர் அவர்களுடைய சகோதரியினுடைய பேரன், அந்த வகையில அவர் காமராஜருக்கும் பேரன் கனகவேல் கைது செய்யப்படுறார். மாஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்தப்பட்டவருக்கு 5 வருஷம் சிறை தண்டனையும் கிடைக்குது. அப்ப காமராஜரால அவர் சிறைக்குள்ளேயும் போறார். அதாவது அவர் காமராஜர் நேர்மை அப்படிங்கக்கூடிய ஒரு ஒற்றை புள்ளியில இருந்ததுனால அவருடைய பேரன் சிறைக்கு போயிடுறார். அதே சிறைச்சாலையில இன்னொரு வழக்குல, அதாவது ஒரு அரசியல் ரீதியான ஒரு வழக்குல, அந்த அரசியல் ரீதியான போராட்டத்துக்காக கைது செய்யப்பட்டு பழநெடுமாறன் அதே சிறைக்கு போறார். அப்ப ஒரே சிறையில தான் பழநெடுமாறனும் இருக்காரு, கனகவேலும் இருக்காங்க. அப்ப ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க, நிறைய பழக்கமும் ஏற்படுது. அப்ப கனகவேலு வந்து காமராஜர் அவர்களுடைய பேரன் அப்படிங்கிறதையும் பழநெடுமாறன் தெரிஞ்சுக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேல பழநெடுமாறனுக்கு 6 மாத சிறை தண்டனை முடித்து பழநெடுமாறன் வெளியில வர்றார். அந்த நேரத்துல கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய அம்மா சிவகாமி அம்மையார், அவர் ரொம்ப உடல்நிலை சரியில்லாம ரொம்ப மோசமான நிலையில படுத்த படுக்கையாயிடுறாங்க. இந்த விஷயமும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு காதுக்கும் போகுது. அவரு டிக்கெட் போட்டு ஊருக்கு வர்றதுக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கார். அந்த நேரத்துல பழ நெடுமாறனை கனகவேல், அந்த சிறையில இருக்கார்ல, காமராஜர் அவருடைய பேரன் முறைகள்ல ஒருவரான கனகவேல் சிறையில் இருக்கார்ல, அவருடைய அப்பா ராஜா நாடார் போய் பழநெடுமாறனை பாக்குறாரு. பார்த்து பழநெடுமாறன் கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். என் பையன் பரோல்ல வரணும், அதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. ஒண்ணு இல்ல, அந்த பாட்டி ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அவங்க பாட்டி சிவகாமி அம்மாள், அவங்கள பார்க்கணும்னு ஆசைப்படுறான், அதனால அவனை பரோல்ல வர சொல்லுங்க அப்படிங்கிறது. அன்றைய காலத்துல எல்லாம் பரோல்ல விடுறதுக்கு கலெக்டர்கள் நினைச்சாலே விடலாம். ஒரு நாள் 2 நாள் வரைக்கும் பரோல் கொடுப்பாங்க. பழநெடுமாறன் நேரடியா கலெக்டரை போய் அவரே போய் பார்க்கிறார். அவரே போய் பார்த்து கனகவேலுக்கு பரோல் கேட்கிறார். அப்ப கூட அவர் காமராஜர் பேரன் அப்படின்னு சொல்லிக்கல, எனக்கு குடும்பத்துல கொஞ்சம் உறவு முறையில உள்ள தம்பி, இவரை கொஞ்சம் பரோல்ல விட்டீங்கன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும், ஒரு 3 நாள் கழித்து அவர் பரோல் முடிஞ்சு நேரடி ஆஜராயிருவாரு, அதை நானே உறுதி செஞ்சுக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை பரோல்ல விட சொல்றாரு. 3 நாட்கள் பரோலும் கிடைக்குது. அந்த கனகவேல் சிறைக்கு வெளியில வர்றார். வந்த அடுத்த நாளே துரதிருஷ்ட வருஷமா கர்ம வீரர் காமராஜருடைய அம்மா சிவகாமி அம்மாள் இறந்தும் போறாங்க. உடனே கர்ம வீரர் காமராஜருக்கு இந்த தகவல் போய் சேருது. அவர் சொல்றாரு, நீங்க வீட்டுல வச்சிருக்க வேண்டாம், பாடிய நேரம் மயானத்துக்கு கொண்டு போயிருங்க, நான் மயானத்துக்கே வந்துடுறேன். காரணம், அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு மக்கள் பணிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தார். தன்னுடைய தாய்க்காக ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் வீட்டுல இருந்து காலையில இருந்து மாலை வரை எல்லாரும் வந்து பார்த்து நம்ம நின்றுட்டு இருக்கிற நேரத்தை விட மக்களுக்கு ஏதாவது செய்யலாம், அந்த நேரத்தை மயானத்துக்கு கொண்டு போயிருங்க அப்படிங்கிறார். அதே மாதிரி மயானத்துக்கு அவருடைய அம்மாவை கொண்டு போயிட்டாங்க. அவருடைய அம்மா மயானத்துக்கும் போயிட்டாங்க. அங்க பார்த்தா பேரன் முறையில ஈமச்சடங்குகள் செய்யறதுக்கு நெய் தீபம் ஏந்திட்டு பல பேரும் காத்திருக்காங்க. அந்த கூட்டத்தோட கூட்டமா நெய் தீபம் வச்சுட்டு கனகவேலும் இருக்காரு. அந்த கனகவேலை பார்த்துட்டாரு காமராஜர். அப்ப காமராஜர் ஒண்ணுமே பெருசா கேட்டுக்கல. காமராஜர் தன்னுடைய தாயினுடைய இறுதிச் சடங்கெல்லாம் முடிச்சுட்டு விருதுநகர்ல இருக்கக்கூடிய அரசு விருந்தினர் மாளிகை டூரிஸ்ட் பங்களால பேசிக்கிட்டு இருந்தார். அப்ப அவருக்கு ஊர்க்காரங்க எல்லாம் வந்திருந்தாங்க. ஊர்க்காரங்கள் பார்த்த உடனே காமராஜர் தன்னுடைய தாய்க்கு கொல்லி வைத்த கையோடு அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அவனை நான் இங்க பார்த்தனே அப்படின்னு. எவனை இங்க பாத்தீங்க? கனகவேலை. ஆமா வந்திருந்தான். அவன் ஜெயில இருந்தான், அவனுக்கு தண்டனையில கொடுத்திருந்தாங்க 5 வருஷம். ஆமா பரோல்ல வந்திருந்தான். எப்படி பரோல்ல வந்துட்டான்? பழநெடுமாறன் தான் சிபாரிசு பண்ணாருன்னு ஊர்க்காரங்க எல்லாம் சொல்லிட்டாங்க. உடனே சரி ஓகே எல்லாரும் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு கார்ல ஏறி பழநெடுமாறனோட சேர்ந்து மதுரையை நோக்கி கார் போச்சு. பழநெடுமாறன்ட்ட கேட்டாராம், என்னையா நீ சிபாரிசு எல்லாம் பண்ணி பரோல்ல விடுதலை எல்லாம் வெளியில வந்து ஒரு 3 நாள்ல சுத்த விட்டுருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்புயா அப்படின்னு இருக்க. நான் தான் பரோல் வாங்கி கொடுத்தேன், ஆனா எந்த இடத்துலயும் உங்க பேரை நான் பயன்படுத்தவே இல்லை. நேர கலெக்டர் கிட்ட போனேன், எனக்கு தெரிஞ்ச பையன், எனக்கு வேண்டப்பட்ட பையன் தான் சொன்னேன், எங்கேயுமே காமராஜர் பேரை நான் பயன்படுத்தலையே அப்படின்னாரு. ஏன் கலெக்டர் ஒரு படிச்சவர் தானையா, ஒரு அதிகாரி தானையா, அவருக்கு தெரியாதா? பழநெடுமாறன் தேடி வந்திருக்கான்னா காமராஜர் சொல்லித்தான் வந்திருக்கான்னு நினைக்க மாட்டாரா? நம்மளாம் ஆட்சியில இருக்கோம், அதிகாரத்துல இருக்கோம், ரொம்ப பொறுப்பா இருக்க வேண்டாமா அப்படின்னு பழநெடுமாறனை பார்த்து காமராஜர் கேட்டாராம். தன்னுடைய தாய்க்கு கொல்லி வைத்த கையோட தன்னோட பேரனையே எதுக்கு பரோல்ல வந்தாரு அப்படிங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நேர்மையினுடைய சிகரமா இருந்தாரு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். 1967ல காமராஜர் ஆட்சிகள்லாம் மாற்றம் ஏற்பட்டு தமிழ்நாட்டுல திராவிட இயக்கங்கள் ஆட்சி கட்டிலுக்குள்ள வர ஆரம்பித்தது. அன்றிலிருந்து இன்று வரை காமராஜர் ஆட்சி என்று சொல்வது ஒரு பெருங்கனவாகவே இருக்கக்கூடியது. காங்கிரஸே மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் கூட காமராஜர் ஆட்சியை சத்தியமா தர முடியாதுங்கக்கூடிய அளவுக்கு ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே நிலவு அப்படின்லாம் நம்ம பல்வேறு விஷயங்கள் சொல்றது மாதிரி ஒரே காமராஜர், அவர் வான்புகள் கொண்ட காமராஜராக வாழ்ந்தார், மறைந்தார். அவர் மறைந்த பிறகு அவர் வசித்த வாடகை வீட்டை வீட்டின் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். அவர் பயன்படுத்திய காரை காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கொண்டது. அவர் உடலை அக்னி எடுத்துக்கொண்டது. அவர் பெயரை மட்டும் வரலாற்று எடுத்துக்கொண்டது. அந்த வரலாற்று நாயகனுடைய பிறந்த நாளில் அவரையும் நினைவு கூர்வோம். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.